NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு சிவில் கேஸை கிரிமினல் கேஸால் முடித்த உண்மை சம்பவம் என்ற தலைப்பை பற்றி தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். நேற்று நம்ம பாதிக்கப்பட்டோர் கழகத்துக்கு கடலூர் மாவட்டம் பண்ருட்டியை சேர்ந்த வெங்கடேஷ் என்ற அன்பர் வந்து வந்திருந்தார். அவர் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அதை தான் நம்ம இந்த காணொலியில் வந்து நம்ம நேயர்களுக்கு வந்து ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு செய்து இப்படி ஒரு அந்த உண்மை சம்பவத்துக்கு இப்படி ஒரு தலைப்பை வச்சு அந்த உண்மை சம்பவத்தை வந்து நான் வந்து இங்கே உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் புதுப்பேட்டை பகுதியை சேர்ந்த வெங்கடேஷ் என்பவர் வந்து அங்கே வாழ்ந்துட்டு வராரு. அவருடைய அப்பா பேர் வந்து நீலகண்டன். நீலகண்டன் வந்து கடந்த 21/11/2021 தேதி காலமாயிட்டார். காலமான பிறகு அவங்களுடைய அம்மா, தங்கை, அண்ணன் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மகாராஷ்டிரா மாநிலம் மும்பைக்கு வந்து அவங்க வந்து இடம்பெயர்ந்து வேலைக்காக கூலி வேலை வந்து அங்கே செய்கிறாங்க. அப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த புதுப்பேட்டையில் இவங்க அப்பா பேரில் இருந்த அந்த வீடை வந்து பூட்டி அவருடைய உறவுக்காரன குருநாதன் என்ற நபர்கிட்ட வந்து அந்த வீட்டை ஒப்படைச்சிட்டு போயிருந்தார். அந்த வீடு காலியாக இருந்ததுனால அந்த தெருவில், அதாவது 8வது வார்டு கவுன்சிலர் விஜயா, கவுன்சிலருடைய கணவர் வனராஜ், அதே ஊரில் நெட் சென்டர் வச்சு பிழைப்பு நடத்தி வருகின்ற வனராஜனுடைய பையன் கார்த்திகேயன், இந்த 3 பேரும் அவங்க வீட்டை வந்து புதுப்பிக்கிறதுக்காக ஒரு வீடு தேவைன்னு சொல்லிட்டு, வாடகைக்கு தேவைன்னு சொல்லிட்டு நம்ம வெங்கடேசனுடைய உறவுக்காரர் குருநாதனை வந்து அணுகியிருக்காங்க. குருநாதனும் ஃபோன் மூலமாக வெங்கடேஷுக்கு மும்பைக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நம்ம வீடு பூட்டி தான் இருக்குது, நம்ம தெருவில் இருக்கிற கவுன்சிலருடைய கணவர் வந்து வாடகை கேட்குறாரு, ஒரு 3 மாதம் கேட்குறாரு, தரலாமான்னு சொல்லும் போது சரி இவரும் வாய்மொழியாக வந்து பூட்டி தானே கிடக்குது வீடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த வீட்டை வந்து வாடகைக்கு விடுறாங்க. அப்படி வாடகைக்கு விட்டு ஒரு 3 மாதம் கழித்து ஒரு பாம்பேலேருந்து வந்துடுறாரு, வெங்கடேஷ் வந்துடுறாரு. வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் இந்த கடலூர் மாவட்டத்தில் ஒரு தொழில் பண்ண போகிறோம், அதனால் நீங்கள் எங்கள் வீட்டை காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதெல்லாம் முடியாதுன்னு சொல்கிறாரு. அதனால் அந்த வெங்கடேஷுக்கும் வனராஜ் அந்த நபருக்கும், அதான் அந்த கவுன்சிலருடைய 8வது வார்டு கவுன்சிலருடைய கணவருக்கும் சண்டை சச்சரவுலாம் ஏற்படுது. அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, வெங்கடேஷ் என்ன பண்ணுறாரு, அந்த வீட்டை காலி பண்ண சொல்லி இவர் என்ன பண்ணுறாரு, போயிட்டு போலீஸில் புகார் கொடுக்குறாரு. போலீஸ் வந்து பல முறை அந்த வனராஜை வந்து காலி பண்ண ஆர்டர் போட்டோம். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வாய்மொழியான ஆர்டர் தான். வாய்மொழியாக ஆர்டர் போட்டோம், அவர் வந்து காலி பண்ணலை. ஆனால் அதுக்கு மாறாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, பண்ருட்டி கோர்ட்டில் போயிட்டு ஒரு ஓஎஸ் வந்து ஃபைல் பண்ணுறாரு. உரிமையியல் விசாரணை முறை சட்டம் 1908 கட்டளை 7 விதி 1 படியும், அடுத்தது ஒரு ஐஏ உரிமையியல் விசாரணை முறை சட்டம் 1908 கட்டளை 39 விதி 1 வந்து ஸ்டே கேட்டு, நிரந்தர உறுத்து கட்டளை கேட்டு நம்ம வெங்கடேஷ் மீது வந்து ஒரு ஓஎஸ் கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறாரு. என்னை வந்து அந்த வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடாது, இவரும் இவருடைய உறவுக்காரர்களோ நண்பர்களோ இவங்களை சார்ந்தவங்க யாரும் வந்து என்னை இந்த வீட்டை விட்டு வெளியேற்றாத அளவுக்கு வந்து எனக்கு ஸ்டே கொடுங்க அப்படின்னு கேட்டதாகவும் அந்த வழக்கினுடைய டாக்குமெண்ட்டை அந்த காவல் நிலையத்தில் கொடுக்குறாரு. அப்போ தான் இவருக்கு தெரியுது, என்னடா இது, ஒரு 3 மாதம் தான் அந்த வீடு வாடகை கேட்டிருந்தாரு, இப்போது நாம நம்ம ஒப்பந்தம் பத்திரம் போட்டதாகவும் அந்த ஒப்பந்தத்தை மீறி நாம நம்ம அவர் காலி பண்ணுற சொல்கிறதாகவும் இவர் போயிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு ஓஎஸ் வந்து வழக்கு போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த வழக்கினுடைய ஆவணத்தை வந்து பார்க்குறாரு. அந்த வனராஜ் ஃபோர்ஜரி ஆவணத்து மூலமாக தான் அந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காரு. எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஓஎஸ்ல முதல் ஆவணமாக ரூபாய் 20க்கான பத்திரத்தில் வனராஜும் வெங்கடேஷும் ஒப்பந்தம் போட்டுக்கிற மாதிரியும், மாதம் மாதம் 2250 ரூபா மாத வாடகையும் 50,000 அட்வான்ஸும், அடுத்தது வந்து 3 ஆண்டுகளுக்கு வந்து ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக்கிற மாதிரி ஒரு 20 ரூபா பத்திரத்தை வந்து கிரியேட் பண்ணி, ஃபோர்ஜரியாக கிரியேட் பண்ணி வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு. என்னடா இது, இந்த மாதிரி வந்து வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் என்ன பண்ணாங்க, நீங்கள் நீதிமன்றத்தில் பார்த்துக்குங்க அப்படின்னு வாய்மொழியாக சொல்லியிருக்காங்க. உடனே நம்ம வெங்கடேஷ் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ஃபோர்ஜரி ஆவணத்தில் இருக்கிற கையெழுத்து நம்மளது இல்லை, அதில் இருக்கின்ற 2 சாட்சிகள் வந்து யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி நேராக போய் கேட்கும்போது, சார் கையெழுத்து வந்து எங்களுடையது கிடையாது, அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான், வனராஜ் வந்து எனக்கு தெரிஞ்சவர் தான், ஆனால் இந்த கையெழுத்துலாம் என்னுடையது இல்லைன்னு சொல்கிறாரு. அப்புறமா இன்னொரு ஆராய்ச்சி பண்ணும்போது இவருடைய வெங்கடேஸ்வருடைய அப்பா நீலகண்டன் இறக்கும்போது டெத்து சர்டிஃபிகேட்டுக்கும் வாரிசு சர்டிஃபிகேட்டுக்கும் இவருடைய ஆதார் கார்டையும் பான் கார்டையும் வனராஜுடைய பையன் நெட் சென்டர் வச்சிருக்காரு இல்லையா கார்த்திகேயன், அவர் கையில் வந்து இவருடைய வெங்கடேஷுடைய இந்த ஆவணங்கள்லாம் கொடுத்துருக்காரு கையெழுத்து போட்டு. அந்த கையெழுத்தை தான் பயன்படுத்தி இந்த ஃபோர்ஜரி ஆவணத்தை வந்து இவங்க உருவாக்கியிருக்காங்க. அதனால இவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வழக்கில் ஆஜராகிட்டு ஓஎஸ் வழக்கு, அந்த சிவில் வழக்கில் ஆஜராகிட்டு வராரு. அப்போ அந்த ஓஎஸ் எதன் அடிப்படையில் தாக்கல் செய்யப்பட்டது என்பதை பார்த்த நம்ம வெங்கடேஷ் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த 20 ரூபா பத்திரத்தை வந்து நகல் எடுத்து வாங்கி வச்சுக்கிட்டு அந்த 20 ரூபா பத்திரத்தை விற்கிறாங்க இல்லையா, வெளியில் விற்கிறாங்க இல்லையா, முத்திரைத்தாள் விற்பனர், அவங்க வந்து யார்கிட்ட வாங்குவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாவட்டத்தில் இருக்கிற சார்நிலை கருவூலத்தில் வந்து அவங்க போயிட்டு மொத்தமாக வாங்கிட்டு வந்து தான் நம்ம வந்து பொதுமக்களுக்கு வந்து அவங்க விற்பாங்க. அப்போ அந்த பத்திரத்தை அவர் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இவர் வந்து 2022 வந்து பாம்பே போயிட்டார். இவருடைய கையெழுத்தும் அதில் இல்லை. ஆனால் அந்த வழக்கு தாக்கல் செய்த போது அந்த 20 ரூபா பத்திரம் ஃபோர்ஜரி ஆவணம் வந்து பார்த்தீங்கன்னா 22 தான் ஒப்பந்தம் போட்ட மாதிரி எழுதியிருக்காங்க. அந்த பத்திரமும் ஒரு வாங்கப்பட்டது 2022 தான் வந்து வாங்கினதாக வந்து அதில் பதிவிட்டுருக்கு. அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, வெங்கடேஷ் விழுப்புரம் கருவூலம் மற்றும் கணக்குத்துறையின் கருவூல அலுவலருக்கு வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6(1) வந்து இது குறித்து ஒரு ஆர்டிஐ மனு வந்து ஃபைல் பண்ணுறாரு. அந்த மனுவுக்கு வந்து அவங்க கொடுத்த பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பத்திரத்தில் ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு நம்பர் இருக்கு இல்லையா, பத்திர எண்ணு இருக்கு இல்லையா, அந்த நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 27AC044786. இந்த நம்பருடைய அந்த பத்திரம் வந்து 29/7/2022 வாங்கப்பட்டதா அந்த பத்திரத்தில் பதிவாயிருக்கு. அடுத்த மறுநாளே 30/7/2022 இவங்க ரெண்டு பேரும் வாடகை உடன்படிக்கை பத்திரம் எழுதி கொண்டதா வந்து அந்த ஃபோர்ஜரி பத்திரம் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. ஆனால் விழுப்புரம் கருவூலம் மற்றும் கணக்குத்துறையின் கருவூல அலுவலர் ஆர்டிஐக்கு வந்து அவர் பதில் கொடுக்குறாரு. என்ன பதில் கொடுத்துருக்காருன்னா, திண்டிவனம் சார்நிலை கருவூல அதிகாரியிடம் மரக்காணத்தை சேர்ந்த முத்திரைத்தாள் முகவர் எம் பரமசிவம் என்பவர் வந்து அந்த பத்திரத்தை வந்து எங்ககிட்ட இருந்து வாங்கியிருக்காரு, என்னைக்கு வாங்கியிருக்காருன்னா 11/5/2023 வாங்கியிருக்காரு அப்படின்னு அவங்க பதில் கொடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அந்த பத்திரத்தை நான் காமிக்கிறேன் பாருங்களா. ஃபோர்ஜரி பத்திரம் வந்து இதுதான். இந்த ஃபோர்ஜரி பத்திரம் வந்து இதுதான். எழுதி அழகாக பக்காவாக வந்து எழுதி கையெழுத்து வெங்கடேஷ் வந்து போடவே இல்லை, ஆனால் போட்டதாக வந்து கையெழுத்து வந்து வாங்கியிருக்காங்க. இந்த ஆவணமானது நீதிமன்றத்தில் வாங்கப்பட்ட ஆவணம், அதுக்கான முத்திரைகள்லாம் இருக்குது, பார்த்துக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவர் இந்த ஆர்டிஐயில் வந்து இந்த விழுப்புரம் கருவூலம் மற்றும் கணக்குத்துறையின் கருவூல அலுவலர், பொது தகவல் அலுவலர், பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் வந்து கொடுத்த பதில் பார்த்தீங்கன்னா, திண்டிவனம் சார்நிலை கருவூலத்தில் தான் வந்து இந்த பத்திரத்தை வந்து மரக்காணத்தை சேர்ந்த முத்திரைத்தாள் முகவர் வந்து வாங்கியிருக்காரு, எம் பரமசிவம் என்பவர் தான் வாங்கியிருக்காரு. அதுவும் எப்போ வாங்கியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா 11/5/2023 வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ 11/5/2023 வாங்கப்பட்ட அந்த விற்கப்பட்ட அந்த பத்திரமானது எப்படி வந்து உங்களுக்கு வந்து இந்த பத்திரத்தில் பதிவு செய்யப்பட்ட மாதிரி 29/7/2022 வாங்கினதா வந்து பதிவுப்பட்டிருக்கும். அப்போ இது ஃபோர்ஜரின்னு சொல்லிட்டு இந்த தகவல் அறிவு உரிமை சட்டத்தின்படி வாங்கப்பட்ட இந்த பதிலை வச்சு அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, போயிட்டு புதுப்பேட்டை காவல் நிலையத்தில் இவர் ஃபோர்ஜரி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் கொடுத்துருக்காரு. உடனே அந்த புதுப்பேட்டை காவல் நிலையம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அவர் மேலே வந்து கிரைம் நம்பர் 207/2025 வழக்கு போட்டிருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டாங்க. அது இப்போ சார்ஜ் ஷீட் வந்து போட்டுட்டு இருக்காங்க. உடனே இந்த விஷயம் வந்து ஃபோர்ஜரி செஞ்சார் இல்லையா, ஃபோர்ஜரி செய்து அந்த ஓஎஸ் கேஸ் பண்ருட்டி டிஎம்சியில் வந்து ஒரு வழக்கு போட்டிருந்தாரு. அந்த வழக்கு எண்ணு கூட பார்த்தீங்கன்னா ஓஎஸ் வந்து 133/2023. இந்த வழக்கை வந்து என்னடா அது ஃபோர்ஜரின்றதை கண்டுபிடிச்சிட்டாரு வெங்கடேஷ் சொல்லிட்டு அவசர அவசரமாக வந்து போயிட்டு, ஏன்னா எஃப்ஐஆரும் போட்டாச்சு புதுப்பேட்டை காவல் நிலையத்தில், அந்த வனராஜ் மேலே எஃப்ஐஆரும் போட்டாச்சு, வனராஜ் மேலேயும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இதுக்கு யாரெல்லாம் உடந்தையாக இருந்தாங்களோ அவங்க மேலாம் வந்து எஃப்ஐஆர் வந்து ஃபைல் ஆயிடுச்சு. எஃப்ஐஆர் நம்பர் வந்து 207/2025. உடனே இவர் என்ன பண்ணார், இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இவர் ஒரு ஓஎஸ் போட்டிருந்தார் இல்லையா, பண்ருட்டி டிஎம்சி, அதாவது டிஸ்ட்ரிக்ட் முன்சிப் கோர்ட்டில் OS number 133 23 அந்த வழக்கை வந்து அவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா போயிட்டு வித்ரா வாங்கிக்கிறார். அங்கேயும் ஒரு பொய் சொல்றாரு, எங்க ரெண்டு பேருக்கும் செட்டில் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க என்ன பண்றாரு, போயிட்டு கொடுத்த ஓஎஸ் வழக்கை வந்து வாபஸ் வாங்கிக்கிறார். வாபஸ் வாங்கும்போது தாக்கல் செய்யப்பட்ட மனு தான் இது. இந்த மாதிரி தான் அவர் வந்து உடனே இந்த நீதிமன்றம் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அதை இந்த மனுவை வாங்கிக்கிட்டு நீங்கள் தாக்கல் செய்த இந்த மனுவை வந்து நாங்கள் வந்து டிஸ்மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாக்கெட் ஷீட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த டாக்கெட் ஷீட் ஆர்டரில் போட்டிருக்காங்க பாருங்க, கோர்ட்டு சீல்லாம் இருக்குது பாருங்க, ஜட்ஜுடைய கையெழுத்துலாம் இருக்குது பாருங்க. அப்போ இந்த சிவில் கேஸ் நம்ம என்ன தலைப்பு வச்சுருக்கோம்னா, இந்த விஷயத்துக்கு சிவில் கேஸ் ஏமாற்றி அவருக்கு உரிமையே இல்லாத அந்த வீட்டை வந்து ஆட்டையை போடுறதுக்காக வனராஜுடைய மனைவி வந்து கவுன்சிலராக இருக்காங்க, 8வது வார்டு கவுன்சிலராக இருக்காங்க விஜயா. அடுத்தது அவங்க பையன் வந்து நெட் சென்டர் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஃபோர்ஜரி ஆவணத்தை உருவாக்கி இந்த மாதிரி பொதுமக்களுடைய சொத்தை வந்து பறிக்கிறது தான் அவங்களுக்கு வேலைன்றது வந்து நம்மளுடைய நேரடியான ஆய்வில் கூட நமக்கு வந்து இப்போ தெரிய வந்திருக்குது. அந்த கார்த்திகை என்ற அந்த நெட் சென்டர் வந்து அங்கே வச்சு அவர் வந்து செயல்பட்டுட்டு வராராம். இதுபோல் சிவில் கேஸை வந்து கிரிமினல் கேஸால் கூட வந்து முடித்த ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இல்லைங்களா? நல்ல விஷயம் இது. இதுபோல் நம்ம துணிஞ்சு சட்டங்களை வந்து கையில் தூக்கி தூக்கி பிடிக்கணும். எந்த சட்டமாக இருந்தாலும், அது ஆர்டிஐ சட்டமாக இருந்தாலும், சிவில் சட்டமாக இருந்தாலும், கிரிமினல் சட்டமாக இருந்தாலும், உலகத்தில் இருக்கிற, நாட்டில் இருக்கிற, நமக்காக இயற்றப்பட்ட சட்டமன்றத்தாலோ பாராளுமன்றத்தாலோ இயற்றப்பட்ட சட்டங்களை வந்து நம்ம வந்து தூக்கி பிடிக்க கற்றுக்கணும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளாக வந்து சட்டங்களை மட்டும்தான் நம்ம வந்து தூக்கி பிடிச்சிட்டு இருக்கோம். அதனால் இந்த காணொலியை பார்க்கின்ற நேயர்கள் வந்து இதுபோல் ஒரு சின்ன ஒரு க்ளூ கிடைச்சா போதும். எந்த வழக்காக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம் கேட்டிங்கன்னா, அது சிவில் கேஸாக இருந்தாலும் அதை ஒரு கிரிமினல் கேஸாக வந்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டிங்கன்னா, அவங்க தவறு பண்ணிருக்காங்கன்றதை அதை சுட்டி காமிச்சு இந்த கேஸ் வந்து அவங்களையே வாபஸ் வாங்க வச்ச வழக்குகள் பற்றி தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். உண்மையிலே இது வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அவர் சொல்லும் போது ரொம்ப ஆனந்தமாக, அவர் கவலையே இல்லாமல் தான் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட வெங்கடேஷ் வந்து சும்மா விடுறதா இல்லை. அவருக்கு வந்து சிவில் கேஸு, அதுவும் இல்லாமல் ஒரு கிரிமினல் கேஸ் வேறு ஃபைல் பண்ணியிருக்காரு அவர். அதே கோர்ட்டில் வனராஜை வந்து வெளியேற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கிரிமினல் கேஸ், பிரைவேட் கேஸ் வேறு ஃபைல் பண்ணியிருக்காரு. அந்த பிரைவேட் கேஸை எடுத்த எடுப்புலேயே தள்ளுபடி பண்ணுறதுக்கு ஒரு மனு தாக்கலும் வந்து நம்ம வெங்கடேஷ் வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டோர் கழகமும் கண்டிப்பாக வந்து பண்ருட்டி JM 1ல் வந்து ஒரு மனு தாக்கல் செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிறோம். அதாவது அந்த வனராஜி அவருக்கு உடந்தையாக இருந்தவங்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் தண்டிக்கணும். பொய் வழக்கு வந்து ஒரு ஓஎஸ் போட்டார், அவரே வந்து வித்ரா பண்ணிக்கிட்டாரு. வித்ரா பண்ணதுக்கான காரணம் நம்ம வெங்கடேஷ் வந்து ஃபோர்ஜரியை கண்டுபிடிச்சி, அதாவது 23ல் தான் விற்கப்பட்ட அந்த பத்திரத்தை வந்து 22லேயே இவர் வந்து வாங்கின மாதிரியும், அதில் வந்து இவங்க ரெண்டு பேரும் உடன்படிக்கை போட்டுக்கிட்ட மாதிரியும் ஃபோர்ஜரியான கையெழுத்தெல்லாம் போட்டு இந்த பத்திரத்தை வந்து கிரியேட் பண்ணி ஒரு ஓஎஸ் கேஸ் வேறு போட்டு நீதிமன்றத்தையும் வந்து நீதி நிர்வாகத்தையும் வந்து இவர் வந்து ஏமாற்றிருக்காரு, பொய் ஆவணங்களை புனைஞ்சிருக்காரு. அதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வழக்கில் வந்து ஒரு இம்ப்ளீடு பெட்டிஷன் வந்து ஜேஎம் கோர்ட்டில் போட்டு எதிரிக்கு வந்து நீங்கள் தண்டனை தரணும், பாதிக்கப்பட்டவருக்கு வந்து நஷ்டஈடு வழங்கணும்னு சொல்லிட்டு எதிர்காலத்தில் மனு தாக்கல் செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம பாதிக்கப்பட்டவர் கழகத்தின் வந்து ஆலோசனை நடத்திட்டு வரோம். வணக்கம்.